இந்த பங்குனி உத்திரத்துக்கு சுவாமிக்கு என்ன நெய்வேத்தியம் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்கார வடிசல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நெய் விட்டுட்டு பாசிப்பருப்பு, அரிசி, ஏலக்காய், முந்திரி எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அரிசி பொரியிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஆனதும் பால் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி முழுக்க முழுக்க பாலில் மட்டும்தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரிசி வேகிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் குக்கரில் கூட 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் பாத்திரத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி வேக வச்சுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இது கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வெல்லம் எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி கரையிற அளவுக்கு தனியாக சூடு பண்ணிக்கோங்க. கரைஞ்சதும் ஃபில்ட்ரு பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு கலரிக்கோங்க. நல்லா தாராளமாக நெய் விடுங்க. ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்கார வடிசல் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த பங்குனி உத்திரத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.